பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. இப்பொழுது நாம் பஸ்கா பண்டிகையினுடைய கடைசி 3 படிகளுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். இதோடு கூட பஸ்கா பண்டிகை முடிவடைகிறது. நேற்று தினத்துல நாம் 12ஆம் படிநிலை வரைக்கும் நாம் பார்த்தோம். பஸ்கா பண்டிகையிலே அவர்கள் என்னென்ன முறைகளை செய்வார்கள் என்பதை நாம் நேற்று தினத்துல 12ஆம் படிநிலை வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கு கடைசி 3 படிநிலைகளை நாம் பார்க்க போகிறோம். இந்த 13வது படிநிலையினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் பரேக் என்று சொல்லி சொல்லுவார்கள். இதில் என்ன செய்வார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த அபிகோமன் என்கிறதான அந்த ரொட்டி துண்டு மறைத்து வைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா, அதை பிள்ளைகள் தேடி கண்டுபிடித்த பின்பு அதை எல்லோருமே சாப்பிடுவார்கள், அதை எல்லோருமே உட்கொள்ளுவார்கள். உட்கொண்டு என்ன செய்வார்கள் சொன்னால், சாப்பிட்ட பிறகு 3ஆம் கோப்பையை, அதாவது கப் ஆஃப் ரிடம்ஷன், விடுதல், அதாவது மீட்பின் கோப்பையை அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் எல்லோருமே குடிப்பார்கள். எல்லோருமே அவர்கள் அந்த கோப்பையை குடிப்பார்கள். இதைத்தான் திருவிருந்தில கூட நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இது உங்களுக்காய் சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கையினாக என்னுடைய ரத்தமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு சொன்னார். ஏற்கனவே அந்த 4 கோப்பைகளுடைய சுருக்கத்திலே நாம் இதை பார்த்து விட்டோம். எனவே அதை குறித்து நாம் அதிகமாக இதை குறித்து நாம் பேச தேவையில்லை. இப்பொழுது 14வது கோப்பைக்கு நாம் 14வது படிநிலைக்கு நாம் போகிறோம். 14வது படிநிலை என்னன்னு சொன்னால் ஸ்தோத்திர பாட்டை பாடுவார்கள். நாம் மத்தேயு 26ஆம் அதிகாரத்தில் கூட இந்த வார்த்தை வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசுவும் அவருடைய சீஷர்களும் பஸ்கா திருவிருந்தின் பொழுது அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடினார்கள் சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த 14வது படிநிலை கர்த்தரை அவர்கள் துதிப்பார்கள், ஸ்தோத்திர பாட்டை பாடுவார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, எதற்காக? அவர் எங்களை மீட்டதற்காக, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டதற்காக அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடுவார்கள். நாமும் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவராகிய இயேசுவை நாம் துதிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எதற்காக? அவர் நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய மரணத்தின் மூலமாக நம்மை மீட்டெடுத்ததற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். 15வது மற்றும் கடைசி படிநிலையை அன்பார்ந்த பிள்ளைகளை, 14வது படிநிலை ஹலல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்பொழுது 15வது படிநிலை நீங்கள் பார்க்கும் பொழுது பிரியமானவர்கள், அதற்கு நிட்சா என்று சொல்லி பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. நிட்சா என்று சொல்லி பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. 13 பரேக், 14 ஹலல், 15வது நிட்சா என்று சொல்லி இதற்கு பெயர். இப்போ இந்த கடைசி படிநிலையில் என்ன செய்வார்னு சொன்னால், யூதர்கள் அந்த நான்காவது கோப்பை இருக்கு இல்லைங்களா, திராட்சரச கோப்பை, கப் ஆஃப் ரெஸ்டோரேஷன், சேர்த்து கொள்ளுதலின் கோப்பை. அந்த கோப்பையை மேலே பிடித்து தூக்கி பிடித்து அடுத்த வருஷம் எருசலேமில் என்று சொல்லி ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள், அதாவது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள், அடுத்த வருடம் எருசலேம் என்று சொல்லிவிட்டு அந்த கோப்பையை குடிக்க மாட்டாங்க, கீழே வச்சிருவாங்க. அதோட பஸ்கா பண்டிகை முடிந்துவிடும். ஆனால் மெஸ்ஸியானிக் ஜூயிஷ் என்று சொல்லப்படுகிற இயேசுவை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட யூதர்கள் கொஞ்சம் வித்தியாசமா அந்த வார்த்தை சொல்லுவார்கள். கோப்பையை மேலே பிடித்து விட்டு அடுத்த வருடம் புதிய எருசலேமில் என்று சொல்லி அந்த கோப்பையை கீழே வைத்து விடுவார்கள். இதோடு கூட பஸ்கா பண்டிகை முடியும். அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய விசுவாசத்தை பாருங்க, அந்த மெஸ்ஸியானிக் யூதர்களை பாருங்க. அடுத்த வருடம் புதிய எருசலேம் என்று சொல்லுவார்கள். இயேசு ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட நாங்கள் புதிய எருசலேமிலே பரலோகத்திலே நாங்கள் கர்த்தரோடு கூட இந்த நான்காவது கோப்பையை நாங்கள் புசிக்க போகிறோம், நாங்கள் பானம் பண்ண போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவராக இயேசு அதைத்தான் சொன்னார். இது முதல் என் பிதாவின் வீட்டிலே நான் இந்த திராட்சை ரசத்தை நவமானதாய் பானம் பண்ணுகிற வரைக்கும் நான் இனிமே திராட்சை ரசத்தை புசிக்க நான் பானம் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பஸ்கா பண்டிகை எதோடு கூட முடிகிறது. எதோடு முடிகிறன்னு சொன்னால் சேர்த்து கொள்ளுதலின் கோப்பையோடு முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கல்வாரி சிலுவை மரணத்தின் மூலமாக உங்களையும் என்னையும் தம்முடைய சொந்த ஜனங்களாக சேர்த்து கொண்டிருக்கிறார். நமக்காக புதிய எருசலேம் என்கிறதான பரலோகத்தை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். இதுதான் பஸ்கா பண்டிகையிலே அவர்கள் செய்கிறதான கடைபிடிக்கிற 15 படிநிலைகள். கர்த்தர் சித்தமானால் நாளைக்கு புளிப்பில்லா அப்ப பண்டிகை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இத்தனை நாட்களும் ஆண்டவரே நாங்கள் பஸ்கா பண்டிகை குறித்து ஆண்டவரே அதில் உம்முடைய சிலுவை மரணத்தை குறித்து தியானிக்க உதவி செய்தீர். கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை ஆண்டவரே உம்முடைய சொந்த ஜனங்களாய் சேர்த்துக் கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே அப்பா உமக்குள்ள நிலைத்திருக்க கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.